காலையில் வழக்கம் போல் முயலுக்கு வந்து காலிஃப்ளவர் தலை எடுக்கிறதுக்காக மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன். அந்த அக்கா வந்து agathipoo இருக்குது, போய் poriyal பண்ணுங்க அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து agathipoo வந்து தண்ணியில் ரெண்டு மூணு டைம் நல்லா அலசிட்டு நல்லா பொடியாக வந்து நல்லா கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். காரம் தேவையான அளவு வரமிளகா ஒரு பத்து மிளகா, சின்ன வெங்காயம் ஒரு தட்டு, சின்ன வெங்காயம் அரிஞ்சிக்கிட்டு வரமிளகா வந்து விதையெல்லாம் கம்ப்ளீட்டாக எடுத்து கிள்ளி வச்சுக்கிட்டேன். ஃப்ரிட்ஜிலேருந்து ஒரு நாலு முட்டை, ஃபஸ்ட்டு வந்து நாலு முட்டையை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து உடச்சி ஊற்றி நல்லா கலக்கி ஸ்பூனால் வந்து கலக்கி நல்லா அடித்து வச்சாச்சு. சரி, அடுப்பத்தை வச்சு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை ஆட் பண்ணி அரிஞ்சு வச்ச பொடியாக அரிஞ்சு வச்ச சின்ன வெங்காயம் நல்லா சின்ன வெங்காயம் நல்லா வணக்கிட்டு அந்த சின்ன வெங்காயம் வேகிறதுக்காக வந்து கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வரமிளகா அடுப்பு வந்து மீடியமாக வச்சு வரமிளகா கருக்காமல் நல்லா வதக்குங்க. தேவைங்கிறப்ப அப்பப்போ வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குங்க. நல்லா வரமிளகாலாம் இந்த சிக்கன் பள்ளிப்பாளையத்துக்கு வதக்குற மாதிரி நல்லா வதக்கிட்டு பொடியாக கட் பண்ணி வச்ச agathipoo, மஞ்சள் தூள், தேவையான அளவு தூள் உப்பு, தண்ணி சேர்க்கவே சேர்க்காதீங்க. எண்ணெயிலே வந்து agathipoo வந்து நல்லா வேகட்டும். ஒரு நல்லா முக்கால் பதத்துக்கு அடுப்பு மீடியமாக வச்சு வெந்ததுக்கப்புறம் இந்த அடித்து வச்ச கலக்கி வச்ச முட்டை கலவையை ஊற்றுங்க. ஒரு நிமிஷம் முட்டை வந்து வெந்ததுக்கப்புறம் முட்டைக்கு தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கலக்குங்க. நல்லா பொரியலாட்டம் நல்லா பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அந்த agathipoo முட்டை poriyal வந்து சூப்பராக இருக்கும்.